படிச்சாதான் வேலை கொடுப்பேன், தமிழ் படிச்சாதான் வேலை கொடுப்பேன். அரசு பள்ளி கல்லூரியில படிச்சுட்டு வரியா, வேலையில் முன்னுரிமை கொடுப்பேன். இந்தி படிச்சிருக்கியா, படிச்சுக்க படிச்சுக்க படிச்சுக்க. எதுக்கு படிச்சப்பா? வட இந்தியால வேலை, போ போய் அங்க போப்பா. இங்கிலீஷ் நல்லா படிச்சா, எதுக்குப்பா படிச்ச? இங்கிலீஷ் வெளிநாட்டுல வேலை, போப்பா. பாஸ்போர்ட் விசா நான் எடுத்து கொடுத்து விடுப்பா, போப்பா. அமெரிக்கால போய் நீ வேலை பாக்குறீல்ல, சாப்ட்வேர்ல வேலை பாக்குறீல்ல, உன் கணினி பொறியியல் அறிவுக்கு வேலை கொடுத்துருக்கானா இல்ல உன் இங்கிலீஷ்க்கு வேலை கொடுத்துருக்கானா சொல்லு. நீ படிச்சிருக்கல கம்ப்யூட்டர், கணினி பொறியியல் இருக்குல்ல, அந்த அறிவுக்கு வேலை கொடுத்துருக்கானா உன்னுடைய ஆங்கிலத்துக்கு வேலை கொடுத்துருக்கானா? அவனை விட நீ ஆங்கிலம் நல்லா பேசுற போற, அது அவன் தாய்மொழி. நீ தமிழ் படிக்கிறதுக்கும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறதுக்கும் ஏன் குழப்பற? என்னை ரெண்டு தடவை கைது பண்ணிட்டான் அமெரிக்காலையும் கனடாலையும். கைது பண்ண உடனே கூட்டி வந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர் தான் அவன். ஏன்?